அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு அற்புதமான ஒரு ஜோதிட ரகசியமும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாந்திக்கு பரிகாரம் சொல்லலையே, தீர்வு சொல்லலையே அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு, ஏன்னா இந்த வீடியோ என்ன சொல்கிறேன்னா 30 நிமிஷத்துக்கு மேலே போயிட்டு, 30 நிமிஷத்துக்கு மேலே போயிட்டு அப்படிங்கும்போது ரொம்ப அதுக்கு மேலே இழுக்க முடியாது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மாந்திக்கு பரிகாரம் சொல்லிடுறேன். மாந்தி என்பதை நம்ம யூஸ் பண்ண தெரிஞ்சால் அது நல்ல கிரகமாக மாறும். எந்த ஒரு கிரகத்தையும் நம்ம வெறுக்கவே கூடாது, வெறுக்கவே கூடாது. அந்த வெறுக்கவே கூடாது, அதுதான் வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா ரெண்டு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லுவேன். யாரையும் வெறுக்கவும் கூடாது, துவேஷமும் பண்ணணும். நியூட்ரலாக இருந்தது. வெறுத்ததுனால உங்களுக்கு துன்பம்தான் வரும். நீங்கள் அன்பாக இருக்கிறதுனால என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய தர்மம் அந்த பக்கம் போய் சேரும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது நமக்கு. இது யாருமே செய்கிறதில்ல. ஒருத்தர் துவேஷம் பண்ணுவதுனாலேயோ, ஒருத்தரை என்ன சொல்கிறான்னா நம்ம களங்கப்படுத்துவதனாலேயோ சங்கடப்படுத்துவதனாலேயோ நமக்கு எதுவுமே கிடைக்காது. என்ன கிடைக்கும்? கர்மா தான் கிடைக்கும். இன்றைக்கு நாம் விதைத்த விதை என்ன சொல்கிறான்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு தான் கிடைக்கும். இப்போ நம்ம யாரோ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா துவேஷம் பண்ணுறோம். நம்மளுடைய மனைவி எங்கேயாச்சும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, நம்ம பிள்ளைகள் வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அங்கே எவனாச்சும் ஒருத்தர் எரிஞ்சு விழுந்து நம்மளுடைய பிள்ளைகள் மனக்கலக்கத்தோடு நிற்கும். இது நாம் விதைத்த விதை தான். இது எனக்கு இந்த இதில் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நிறையா பேர் என்ன சொல்கிறான்னா துவேஷம் பண்ணுவாங்க. என்னத்துக்குன்னா அவங்களுடைய பிறப்பே என்ன சொல்கிறான்னா இந்த எதையாவது ஒரு குறை கண்டுபிடிப்பு இந்த மாதிரி இருப்பாங்க. இதெல்லாம் எந்த கிரகக்காரகார வந்து ராகு சந்திரன் தான். ராகு சந்திரன் செவ்வாயெல்லாம் அந்த என்ன சொல்கிறான்னா ஒன்று ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஸ்டேட்டு மோதிடுவாங்க, வா பாத்துருவோம் அப்படின்ட்டு. ராகுவும் சந்திரனும் தான் எப்பயுமே என்ன சொல்ற நமைச்சல் கிரகம் அப்படிம்பாங்க. கேது கூட என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா முட்டுக்கட்டை போட்டுட்டு அவர் பாட்டுக்கு நின்றுவார். இவங்க எப்பயுமே என்ன சொல்லணும், குரோதத்தை வளர்த்து கொண்டே இருந்து, சரி இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னா டெஃபினட்டாக இவங்களால ஜெயிக்க முடியாது. ராகுவுடைய ஆதிபத்தியம் என்ன சொல்கிறான்னா என்ன சொல்கிறான்னா ராகு என்று சொல்லக்கூடியவருடைய உண்மையான சொரூபத்தை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து போகத்தை கொடுத்து கிறக்கத்தை உண்டு பண்ணிடுறார். தண்ணி அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தன் ஸ்டெடியாக இருப்பான், தண்ணி அடித்த முன்னாடி சொன்னால் ரோட்டில் படுத்து கிடக்கிற மாதிரி தான் ராகு. சந்திரன் இந்த பொச்ச பச்சை பச்சை பச்சைன்னுக்கிட்டு இருக்கோம், பொச்ச பச்சைன்னுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து என்ன சொன்னான்னா தானும் படுக்காது தள்ளியும் படுக்காதுங்கிற கேஸ் தான். இதனால தான் வந்து என்ன சந்திரனும் ராகுவும் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பயங்கரமான மோட்டிவேஷன் கிரகம். செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தில் இருங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கும். இல்லைன்னா சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் கொடுங்க இருங்க, அது கை கொடுக்கும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா புதனுடைய ஆதிபத்தியத்தில் இருங்க, அறிவு கை கொடுக்கும். சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் இருங்க, கௌரவம் கை கொடுக்கும். அவன் என்னதான் கௌரவமாக இருப்பான் அப்படின்றவாங்க. குருவோடைய ஆதிபத்தியத்தில் இருங்க, நல்ல மனுஷன் அப்படின்றவாங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க, சந்திரனையும் ராகுவையும் தயவு செய்து கை வைக்காதீங்க. என்ன சொல்கிறாங்க, இவர்கள் என்னைக்கு இருந்தாலும் உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கெடுத்துருவாங்க. அதனால் ராகு என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னால் கையில் எடுக்காதீங்க, அது வந்து உங்களை மற்றவர்களை துவேஷம் பண்ண வைக்கும். சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நல்ல மனோநிலையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுக்காது கொடுக்காது கொடுக்காதுன்னா பேலன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்காது. அதனால் இந்த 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 கிரகங்களுக்கு மாந்தி பற்றி நம்ம பேசணும். ஒரு 30 நிமிஷம் வீடியோ பேசியிருக்கேன், அதை பாருங்கள். அது பார்த்துட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா மாந்திக்கு உண்டான ஒரு தீர்வு, மாந்திக்கு உண்டான நம்ம ஜாதகத்தில் வந்து மாந்தி என்று சொல்லக்கூடிய கர்மக்காரன் தான் அவரும் ஒரு விதத்துக்கு. அந்த கர்மக்காரகன் வந்து என்ன சொன்னா நம்ம ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருடைய தோஷங்களை போக்கக்கூடிய சக்தி வந்து அவருடைய மாந்தியுடைய தானியமாகிய திணைக்கு உண்டு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து மாந்தி நின்ற நட்சத்திரம், மாந்தி நின்ற நட்சத்திரத்தை அன்று என்ன செய்யணும், திணை வாங்கி யாருக்காவது தானம் பண்ணுங்க. இப்போ திணை சாப்பிடுவதற்கு எல்லோரும் ரெடியாக இருக்காங்க. என்ன காரணம், சுகர் பேஷண்ட்டு திணை சாப்பிடு. ஒரு அமேசானில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா திணை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதை சமையல் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு வந்து அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது நமக்கு கிடைக்கும். அல்லது திணை மாவு.
திணை மாவு வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய மாந்தி நின்ற நட்சத்திரத்தன்னைக்கு வந்து கண்டிப்பாக கொடுங்க. கொடுத்தீங்கன்னா என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய மாந்தியோடைய தோஷம் படிப்படியாக வந்து கண்டிப்பாக குறையும். அதை வந்து நம்ம வந்து தானம் பண்ணித்தான் ஆகணும். தானம் பண்ணாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா அது ஒரு விதத்தில் பாதிக்கும். மாந்தியோடைய உணவுகளை வந்து தயவு செய்து வந்து என்ன சொன்னால் மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை தயவு செய்து தொடாதீங்க, தொடாதீங்க. அது என்றைக்கு இருந்தாலும் என்ன சொன்னால் அதை வளர்க்குற மாதிரி, பாம்புக்கு பால் ஊற்றி வளர்க்குற மாதிரி. அதனால் மாந்தி நின்ற நட்சத்திரத்தன்று அன்று நீங்கள் வந்து திணை தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால், திணை தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த கஷ்டம் வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக குறையும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மாந்தியை கட்டுப்படுத்துவதற்கு வேறு ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து வழி இருக்கிறதா, வேறு ஏதாவது வழி இருக்கிறதா அப்படின்னா, பிரண்டை இருக்கு இல்லையா, பிரண்டை. பிரண்டை என்பது வந்து என்ன சொல்கிறான்னா யமனுடைய விருட்சம். பிரண்டை என்பது யமனுடைய விருட்சம்தான் பிரண்டை. அந்த பிரண்டை செடியை யாரும் நட்டு பராமரிக்க மாட்டாங்க. இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பிரண்டை துவையலுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக சில இடங்களில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து வீட்டிலேயே வந்து என்ன சொன்னால் நட்டி வைக்காங்க, அது வளர்ந்துருது. பிரண்டையை எங்கே நட்டுவாங்க அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா மயானத்தில் வந்து என்ன சொன்ன புதைத்த உயிர்களுக்கு மூணாவது நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குளிப்பால் ஊற்றிட்டு அந்த குழியில் வந்து என்ன சொன்னான்னா சென்டரில் ஒரு குழி கணக்காக எடுப்பாங்க, ஒரு இது கணக்காக வச்சு என்ன சொன்னான்னா சிவலிங்கம் கணக்காக பிடிப்பாங்க. அதில் வந்து என்ன சொன்னான்னா பால் இதெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இதை என்ன சொல்லுவாங்க, எதை நட்டி வைப்பாங்க, பிரண்டை செடியை நட்டி வைப்பாங்க. பிரண்டை செடியை நட்டி வைப்பாங்க. அப்போ மாந்தியோடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து பிரண்டைக்கு உண்டு. ஏன்னா மாந்தி வந்து உயிர்கொல்லிக்கு காரணே மாந்தி தான். உயிர்கொல்லிக்கு காரணே வந்து உயிரை வந்து எடுப்பதற்கு வந்து உடலை குளிர்ச்சி பண்ணக்கூடிய சக்தி உடையவன் அவனே தான். எங்கள் வீட்டில் 2 பேரும் கொண்டு விட்டான் மாந்தி. உண்மையை அதெல்லாம் வந்து என்னுடைய எனக்கெல்லாம் இந்த அளவுக்கு வந்து விவரம் தெரியலை. அப்போ மாந்தி வந்து 2 பேருடைய உயிரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எடுத்தான். நான் இதை படித்த பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சாஸ்திரத்தை படித்து தெளிவான பிறகு 1998 23/10/98 வந்து ஒரு மரணத்தை வந்து என்னுடைய உடன் பிறந்த சகோதரியை வந்து இழந்து விட்டேன். அவங்களுக்கு அப்போ 39 வயசு, எனக்கு 34 வயசு. அப்போ 1998 8க்கு பிறகு அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு 22 வருடங்கள், ஒரு 22 வருஷம் 98லிருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 2020 ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா இறப்பை நான் வந்து சந்திக்கவே இல்லை. எங்கள் அம்மா வந்து என்ன சொன்னான்னா வயதானவங்க, அவர்களை வந்து 2020 ஜனவரி மாதம் 5ஆம் தேதி தான் அவ இறந்தாங்க. அவள் 22 வருஷம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நான் இறப்பை சந்திக்கவே இல்லை. சந்திக்கவே இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா இந்த ஒரு உயிரினாலும் ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து 80 வயசு வரைக்கும் வச்சுருந்தேன். ஓகேவா? அதே மாதிரி பிரண்டைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாந்தியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. இந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. அதாவது வந்து யமனை வந்து என்ன சொல்கிறான்னா யமனை வந்து அவனுடைய விருட்சத்தை வந்து என்ன சார் துவையலாக அரைத்து சாப்பிட்டால், உணவாக சாப்பிட்டால் வந்து யமனுடைய தோஷம் போகும் அப்படிங்கிறது வந்து ஒரு சாஸ்திர விதி. ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து இறப்புக்கு காரணமாக வந்து இருக்கிற கிரகம் வந்து மாந்தி. மாந்தி இறந்த உடலை வந்து குளிர வைக்கக்கூடிய வந்து ஒரு குளிர்ச்சிக்குண்டான ஆதிபத்தியம். அதனால் யமன் வந்து என்ன சொன்னா மாந்தியை பயன்படுத்துவார். இறப்புக்கு வந்து யமன் வந்து மாந்தியை பயன்படுத்திடுவார். ஆனால் நாம் வந்து மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகம், மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு கண்ட்ரோல் ஆக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னா பிரண்டை துவையல் வந்து என்ன சொன்னான்னா வாரத்தில் இருமுறை நாளும் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா சனிக்கிழமை நீங்கள் வந்து என்ன சொன்னால் பிரண்டை துவையல் வந்து நன்றாக அரைச்சி, அந்த பிரண்டை துவையல் நன்றாக அரைச்சி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுடு சாதம் ரெடி பண்ணுங்க. சாதம் ரெடி பண்ணுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அதை பிணைந்து சாப்பிடுங்கள். கொஞ்சம் தேவைப்பட்டால் ரசம் ஊற்றி கொள்ளலாம். ஏன்னா மாந்தியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி பிரண்டைக்கு கண்டிப்பாக உண்டு. பிரண்டை என்பது என்னது? பிரட்டி விட்டுரும்.
ஒரு கஷ்டத்தை பிரட்டி விடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பிரண்டைக்கு உண்டு. பிரண்டை பிரட்டி விடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரண்டை துவையல் சாப்பிடுவதனாலும் திணை வந்து தானம் பண்ணுவதனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெரிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாந்தியிடமிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ரெண்டாவது என்ன சொன்னால், இந்த மாந்தி தோஷம் உள்ளவர்கள், மாந்தி வந்து முக்கியமான இடத்துல உட்காந்துருச்சு, எனக்கு வந்து இந்த நட்சத்திரங்களின் படி வந்து இன்னென்ன இடம் வந்து என்ன சொன்னாங்க, இப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா மாந்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா மாந்தி உட்காந்துட்டான்னு வைங்க. அப்போ வந்து என்ன சொன்னான்னா தொழில் ஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதி யாரும் வந்து சனியோடைய மூலத்திரிகோணம் என்னது, நம்மளுடைய லக்கணத்திற்கு 11ஆம் இடமாகிய கும்பம். அப்போ எவ்வளோ தான் உழைச்சாலும் கடைசியில் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மாந்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருடைய அந்த காரகத்தை பாதிக்கிறதுனால பொருளாதாரமே நிற்காது, அடித்து பிடிக்கிட்டு போயிட்டே இருப்பான். அந்த கட்டம் தான் நமக்கு பாதிக்க வேண்டும் என்ற விதி. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதோடு என்ன சொல்கிறான்னா வந்து திணை வாங்கி கொடுக்க முடியவில்லை என்று சொன்னாலும் இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டோர் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வந்து பிரண்ட துவையல் என்றே விற்கிறாங்க. நான் வாங்கி சாப்பிட்டு பார்த்துருக்கேன். அந்த பிரண்ட துவையலை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா ஒவ்வொரு பாட்டில் வந்து மாதா மாதம் உங்களுடைய மாந்தி நின்ற நட்சத்திரம் வருகின்ற அன்று யாராவது ஒருத்தருக்கு என்ன சொல்கிறான்னா நீங்கள் வாங்கி தானம் பண்ணிவிடுங்கள். மாந்தி உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இருக்கின்ற முக்கியமான இடத்தோடைய தன்மை வந்து பாதிக்கப்படாது. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, ஏதாவது என்ன சொல்கிறான்னா உங்களுடைய தோட்டத்திலெல்லாம் பிரண்டையை நட்டக்கூடாது. என்ன காரணம்னா அந்த தோட்டம் விலைக்கு விற்று போயிடும். தோட்டத்தில் வந்து நம்ம ஒரு கார்னரில் வந்து நமக்கு தேவை, வீட்டுக்கு தேவை, நமக்கு வந்து என்ன சொன்னால் நம்ம பிரண்டை துவையில அரைச்சி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில எல்லாம் பிரண்டை வந்து ஒரு மூலையில் நட்டி வையின்னு வேலைக்காரன்னு சொல்லுவேன். நல்ல வேலை வந்து அது விற்று போயிடும், விற்று போயிடும், உறுதியாக விற்று போயிடும். அதனால் நட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. நம்ம இப்போதைக்கு நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா சந்தையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரண்டை நல்லாவே கொண்டு வராங்க.
பிரண்ட துவையல் வந்து என்ன சொன்னான்னா தெருவில் வர்றவனை விற்க வாரான், பிரண்ட துவையல் வந்து விற்க வாரான், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே இருக்குது. அதனால் வந்து மாந்திக்கு வந்து சரியான வந்து என்ன சொன்னான்னா வந்து பரிகாரம் என்பது பிரண்ட துவையல் சாப்பிடுவது. ஏன்னா ஒரு காரகத்துவத்தை அழிக்கணும் அப்படிங்கும்போது என்ன சொன்னால் அந்த பிரண்ட துவையல் சாப்பிடும்போது மாந்தியோடைய தோஷம் வந்து குறையும். திணை தானம் பண்ணும்போது என்ன சொன்னான்னா மாந்தியோடைய தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும். அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த மாதிரி செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மாந்தியால் ஏற்படக்கூடிய அவலங்கள், பிரச்சனைகள் எந்த தோஷமாக இருந்தாலும் இந்த ரெண்டை வச்சு சாதாரணமாக சால்வேஷன் பண்ண முடியும். யாரும் வந்து பரிகாரம் என்பது பொய் என்று சொல்வதோ, ஜோதிடம் சொல்பவர்கள் வந்து பொய் சொல்லுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஈனர்கள் பேச்சை கேட்கவெல்லாம் கேட்காதீங்க. அவன் என்ன சொன்னான், கடவுளே இல்லைன்னு ஒரு கூட்டம் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்கு, கடவுள் இல்லை. ஆனால் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற கூட்டம் என்ன செய்யுது தெரியுமா? பின்புலத்தில் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னால், சாமி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வச்சு அழகாக கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் தான் கடவுள் இல்லைன்னு சொன்னோம், எங்கள் வீட்டில் எல்லாம் நாங்கள் யாரும் சொல்லலை அப்படிமா. இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி என்ன சொல்கிறான்னா, அந்த கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய மறுப்பு கூட்டமும், ஜோதிடர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பொய் சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டமும் என்ன சொல்கிறான்னா, அதுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? அவனுக்கு 9ல் மாந்தி இருப்பான். இந்த 9ல் மாந்தி இருக்கிறவன் பூரா என்ன செய்வான்னா வந்து என்ன செய்வான், 9ல் மாந்தி இருக்கிறவனோ 9ல் மாந்தி இருக்கிறவன் எல்லாருமே என்ன சொல்கிறான்னா வந்து அந்த குலத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் குலத்தவே அவன் இழிச்சு பேசுவான். ஏதாவது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மார்க்கத்தில் உள்ளவர்களை பார்த்து வந்து குறை சொல்லுவான், ஒரு மார்க்கத்தில் இருக்கிறவங்களை குறை சொல்லுவான். அப்போ என்ன சொல்கிறான்னா இதெல்லாம் வந்து அவங்க ஜாதகத்தில் இருக்கிற ஒரு பெரிய நெகட்டிவ். அதனால் அவன் வந்து பெரிய வளர்ச்சியை அடைந்திருப்பானா என்று சொல்லக்கூடிய போது என்ன சொன்னால், இன்னைக்கு வரைக்கும் குறை சொல்லவன் நின்றுக்கிட்டே தான் இருக்கான். குறை சொன்னவன் ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருப்பான். ஆனால் குறை சொல்லப்பட்ட நபர்கள் வந்து என்ன சொன்ன மாட்டுக்கு மூவ் ஆகி போய் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கும். திரும்பி பார்த்தா அவன் கடைசியில் பார்த்தா அங்கேயே நின்றுட்டு இருப்பான். என்னடா இங்கேயே நிற்க, நான் அன்னைக்கு பேசினா தான் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கேன் அப்படிம்பா. இதே மாதிரி இந்த புனைப்பெயர் வச்சுருக்கான் பார்த்தீங்களா? நம்ம அப்பா அம்மா வச்ச பேர் இல்லை நம்ம வந்து ஒரிஜினலாக இதை வந்து வச்சுருக்கிற பேரெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நமக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். அப்போ தன்னம்பிக்கை கொடுக்கும். சில பேர் என்ன சொன்னான்னா புனைப்பெயர் வைத்து கொண்டு என்ன சொன்னான்னா வந்து இந்த பிளாக் டெவில், தமிழா தமிழா இப்படி என்னென்னமோ அவன் வந்து அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்குது. அதில் என்ன அதுக்கு ஒரு அர்த்தமெல்லாம் இருக்குது. அந்த அர்த்தத்தில் எதுன்னு சொன்னால் அவன்லாம் அந்த கர்மாவை வந்து அவன் தான் தூக்கி சுமக்கணும். உங்கள் அப்பா அம்மா பேர் வச்ச பேர் இல்லைன்னா உங்களுக்குன்னு நீங்கள் நல்ல செலெக்ஷன் வச்சு பண்ண பேர்களை நீங்கள் அருமையாக வைத்து வந்து என்ன சொன்னான்னா புழக்கத்தில் விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையும் வந்து சீரும் சிறப்புமாக இருக்கும். அதனால் மாந்திக்கு பரிகாரம் வந்து சொல்லிவிட்டு இன்னொரு ரகசியம் சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. அதனால் மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகத்திற்கு பரிகாரம் சொல்லப்பட்டு விட்டது. மாந்திக்கு 12 கட்டத்தில் இருக்கிற பலன் என்னன்னு சொல்லியாச்சு, அதற்கு தீர்வு என்னன்னு சொல்லியாச்சு. எல்லாரும் பார்த்து பயன்பெற்று கண்டிப்பாக உங்களுடைய மாந்தி தோஷத்தை போக்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் வரும் என்று சாஸ்திரத்தை நம்புங்கள். சாஸ்திரம் சொல்பவர்களை பழிக்காதீர்கள் அப்படின்னு வந்து எல்லாரையும் மதியுங்கள். அது ஒரு இயற்கை படைக்கப்பட்ட உயிர், கடவுளால் படைக்கப்பட்ட உயிரை வந்து நாம் எல்லோருமே மதிக்கவில்லை என்று சொன்னாலும் உதாசீனம் செய்யாமல் இருப்பது உங்களுடைய சந்ததிகளுக்கும் உங்களுடைய வர்க்கத்திற்கும் நீங்கள் தேடி வைக்க வேண்டிய இழுக்கெல்லாம் தேடி வைக்காதீங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.